நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. தீபாவளியை கொண்டாடுறதுக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூறு பேர் டிராவல் பண்ணுறாங்க புக் பண்ணி. அப்படியே உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. திருவிழா கூட்டமே தோத்து போகும் அந்த அளவுக்கு இருக்கு. சரியான கூட்டம், ரெண்டு புறமும் பஸ்ஸு, போலீஸ் பாதுகாப்புன்னு எக்கச்சக்கமாக இருக்கு. உள்ள என்ட்ரான உடனே ஏதோ கச்சேரி நடக்குதுங்க பாருங்க, ஏதோ கச்சேரி பண்றாங்க. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு சிறப்பு பேருந்து இயக்கம் பதினாறுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் போர்டு வச்சிருக்காங்க பாருங்க. எந்தெந்த ஊர்களுக்கு எங்கெங்கிருந்து பேருந்துகள் போகணும்னு போர்டு இருக்கு. லைனா உட்காருறாங்க, ஃபுல்லா வெயிட்டிங் லிஸ்ட் போல உட்காந்துட்டாங்க அவ்வளவு பேரும். இந்த மக்கள் களைப்பாக கூடாதுன்னு கச்சேரி. அப்படியே உள்ள போய் பார்க்கலாம். எங்கிட்டு திரும்பினாலும் கீழே ஆள் உட்காந்துருக்காங்க பாருங்க. இருபதாயிரத்துக்கும் அதிகமான பேருந்துகளை தமிழ்நாடு முழுக்க இந்த தீபாவளி திருநாளுக்கு அரசு பேருந்து நிர்வாகம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. இன்னைக்கு மட்டும் நான் சொன்ன மாதிரி ஐம்பத்தி ஓராயிரம் பேர். இன்னைக்கு தேதி பதினேழு வெள்ளிக்கிழமை. இன்னும் சனிக்கிழமை இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை இருக்கு. கணிசமான அளவில் பேருந்துகள் எல்லா ஊர்களிலிருந்தும் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிற நம்பிக்கை எல்லாமே புக் பண்ண, நான் சொல்கிற கவுண்ட் எல்லாமே புக் பண்ணவங்களோட கவுண்ட்டு தான். இங்கேயே தீபாவளி கொண்டாடலாம் போல அந்தளவுக்கு கூட்டம். இப்போது ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம்ல இருந்து வருவோம். கூட்டம் நகரலை, எல்லாம் இடம் பிடிச்சி உட்காந்துட்டாங்க. மொத்த தமிழ்நாடே சென்னையில தான் இருந்திருக்கும் போல, அந்த அளவுக்கு கூட்டாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு இந்த அளவுக்கு இந்த இந்த இப்போ இருக்கிற கூட்டம் மாதிரி இல்லையா? அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இப்போ கூட்டம் அதிகமாக இருக்கான். ஹோட்டலு, டீ கடை, அது இதுன்னு எதுவுமே பாரபட்சம் இல்லை, எல்லாமே ஃபுல்லு தான். ஒரு வழியா மக்கள் கூட்டத்தை கடந்து ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் வந்தாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் உள்ளே இருந்து எவ்வளோ பேருந்துகள் என்னென்ன நடைமுறையில் நிற்கிது அப்படின்றத பார்க்கலாம்.
உடம்பு முடியாதவங்கெல்லாம் இந்த கூட்டத்தில் எப்படி பேருந்தில் ஏறி போவாங்க, என்ன ஏது அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. நல்லபடியாக போய் சேர்ந்து தீபாவளியை கொண்டாடுங்க. இங்கேருந்து போகலாம். பா, இது ஃபுல்லாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர். அவ்வளோ பேர் இடம் பிடிச்சி உட்காந்துட்டாங்க. பாருங்க, இவ்வளோ கூட்டத்தையும் சமாளித்து இந்த டிரைவரும் கண்டக்டரும் இவங்களை கொண்டு அவங்க ஊரை சேர்க்கறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஆயிரத்தெட்டு கேள்விகள் வரும். நான் ஏழு மணிக்கு பஸ் ஏறினேன், என்னைய கொண்டு ஒரு மணிக்கு விடுவியா, ஏன் இவ்வளோ லேட்டு, ஒன்றுக்கு இருக்க நிப்பாட்டு. இடையில டிராஃபிக் வேறு இருக்கும். அந்த அளவுக்கு இல்லை. முதல் பிளாட்ஃபார்மில் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஒரு நாலஞ்சு பஸ்ஸு மட்டும் தான் கூட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து கூட்டம் இல்லை, பஸ்ஸு காலியாக தான் கிடக்கு. ஒரு வேளை புக்கிங் லேட்டாக என்னன்னு தெரியல, அப்படியே போய் பார்க்கலாம். இந்த ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்கும் இடையில இருக்கிற பார்க்கிங் ஏரியா இருக்கு இல்லையா, அவன் தான் மேட்ரு. அவன் தான் நமக்கு வந்து வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அந்த இடத்துல தான். அவ்வளோ கூட்டம் நிற்கும். பாருங்க, எல்லா ஸ்பெஷல் பேருந்துகள் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. இப்போ முதல் பே முதல் நடைமேடைக்கும் இரண்டாவது நடைமேடைக்கும் நடுவில் நிற்கிறோம். பேருந்துகள் குமிஞ்சு கிடக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா போகலாம். அங்கே பாருங்க, கிடக்குதா, குமிஞ்சு கிடக்குது. அப்படியே ஒன் பை ஒன்றா ஃப்ரண்ட்லேருந்து வரலாம். Tirunelveli Madurai white boys rider, Tirunelveli Tenkasi. சவுத்தில் ஓடணும் அவ்வளோ பஸ் எங்கே கொண்டு விட்டாங்க போலயே. கொட்டாரக்கரை, ஆரியங்காவு, தென்காசி, தமிழ்நாடு பார்டர் வண்டி. நிறைய ப்ரைவேட் பஸ்ஸுகளை ரெண்டலுக்கு எடுத்து ஆப்ரேட் பண்ணுறாங்க போல். எக்கச்சக்கமாக நிற்கிது. போர்டே ஆன் பண்ணல, அதுக்குள்ளேயே கூட்டம். எல்லாமே தென்காசி, நாகர்கோவில். உள்ள ஒன்று ஒன்றா வருதா, அந்த லாஸ்ட்டுக்கு போகலாம். இது ஃபுல்லாக இந்த சைடு பாருங்கள், ப்ரைவேட் பஸ்ஸுகள் வந்து two into two three into two bus அதையுமே ஹையர் பண்ணி விட்ருக்காங்க. எந்த ஊருக்குன்னு தெரியல, பிளாட்ஃபார்ம் உள்ள போனால் தெரியும். மதுரைக்கு மதுரை, திருச்சி இந்த ஏரியாங்களை ஜங்ஷன் பாயிண்டாக வச்சு நிறைய பேருந்துகள் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. சிறப்பான ஏற்பாடுங்க. ஐம்பத்தி ஓராயிரம் பேர் ஒரே நாளில் கிளம்புறாங்க அப்படின்னா இரவு முழுக்க இந்த பேருந்து வந்து இந்த பேருந்து நிலையம் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அப்படியே போகலாம். ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற ஸ்டேஜிங் ஏரியாவில் கூட்டம் ரொம்ப குறைவு தான். முன்னாடி அதிகமாக இருக்குது, அங்கே அதிகமாக இருக்குது, இங்கிட்டு குறைவு தான். அப்படியே முன்னாடி போகலாம். இப்போ அப்படியே பிளாட்ஃபார்ம் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளாட்ஃபார்ம் உள்ளே போயிட்டு வெளியில் வர்றது தாங்க ரிஸ்க்கே, விட மாட்டாங்க. இது செகண்ட் பிளாட்ஃபார்மு. கூட்டம் ஹெவி, ஃபுல்லாக கூட்டம் தான், எங்கிட்டு திரும்பினாலும் கூட்டம் தான். பாருங்க, டிரைவர் கண்டக்டர் மாற்றி மாற்றி ஃபோன் அடிக்கிறாங்க. இது பாருங்க, ஒவ்வொரு விசாரணை மையமாக அமைச்சு அங்கேருந்து ஆட்கள் ஏத்துறாங்க. பாருங்க, மதுரைக்கு ப்ரைவேட் பஸ்ஸு, மதுரை மாட்டுத்தாவணி, மதுரைக்கு ப்ரைவேட் பஸ் இருக்காங்க பாருங்க. விசாரணை மையம், அங்கேயே டிக்கெட்டு, அங்கேயே ஸ்டேஜிங் எடுக்கிறாங்க. எல்லாமே பரபரப்பாக நடக்குது. இதில் சிரமம்னா அந்த அதிகாரிகள் தான். தீபாவளியும் கொண்டாட முடியாது, ஒன்றும் கொண்டாட முடியாது. சிவகாசி, தொண்டி, ராம்நாடு, திருவாடனை, காரைக்குடி இந்த பேருந்துகள் தான் பயங்கரமாக நிற்கிறாங்க. சரியான கூட்டங்க. வா, வந்துக்கிட்டே இருக்காங்க. செகண்ட் பிளாட்ஃபார்மில் முன்னாடி போகவே முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். டிரைவர் கண்ட்ராக்டர் வந்து அங்கே ஃபோன் அடித்தா இந்த வாரம்பா அந்த வாரம்பா ஒருவே வரமாட்டாயா, வண்டி எடுக்கணும் வெளியே நிப்பாட்டும் வாயா அப்படின்னு சண்டை போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா அப்படி தான் பதில் சொல்கிறாங்க. உள்ள டவர் கிடைக்க மாட்டேங்குது, அவங்களுக்கும் டவர் கிடைக்க மாட்டேங்குது, நமக்கும் கால் பண்ணாலும் எதுவுமே டவர் கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து மூணாவது பிளாட்ஃபார்மும் நாலாவது பிளாட்ஃபார்மும் நடுவில் உள்ள பார்க்கிங் ஏரியா. மக்கள் இப்போ தாங்க வர ஆரம்பிச்சிருக்காங்க. மணி வந்து கரெக்டாக எட்டு பதினொன்று எட்டு பதினொன்று ஆகுது. மக்கள் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த இடைப்பட்ட இந்த பேருந்துகள் பார்க்கிங் இடம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அதனால் இருக்கிற பேருந்துகளை ஓடி ஓடி கேட்டு சீட்டு இருக்கா இல்லையான்னு கேட்டு மக்கள் ஏறி ஏறி உட்காந்துக்கிறாங்க. கொஞ்சம் சிரமம் தாங்க, சொந்த ஊரை விட்டு இங்கே வந்து பொழப்ப தேடி சம்பாதிச்சு பணத்தை கொண்டு போய் குடும்பத்தை காப்பாற்றுறதுன்றது. எங்கே பஸ் ஏறணுன்னு தெரியாமல் பஸ்ஸை தேடி ஓடுறாரு மனுஷன். இந்த மாதிரி பயணம் வந்து பேச்சுலர் பசங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். நாலு பேர் அஞ்சு பேரை சேர்ந்து போகிறாங்கன்னா ஜாலியாக இருக்கும். ஆனால் குடும்பமாக போகிறவங்களுக்கு இறைச்சல் ஏற்றி விட்டுரும். ஒரு சைடு பிள்ளைகளும், ஒரு சைடு பொண்டாட்டி கத்தும், புருஷன் பொண்டாட்டிகள் சண்டை வரும், பெரிய சங்கட்டமாகி போகும். தேனி, கம்பம், குமுளி, கோவை.
கூட்டம் இன்னும் ஃபுல்லாக வர ஆரம்பிக்கல, அப்படியே முன்னாடி போகலாம். இது fourth platform, third and fourth platform. முன்னாடி வந்து நிறைய கூட்டம் இருக்குது, முன்னாடி போகலாம். பாருங்க, கரூருக்கு நிற்கிது, மதுரை, தேனி, திருச்சி, திண்டுக்கல், போடி, குமுளி, காரைக்குடி, தேவக்கோட்டை, கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி, மார்த்தாண்டம். எங்கிட்டு பார்த்தாலும் இந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குங்க. வீடியோவில் அது கேட்குதான்னு தெரியல, எங்கிட்டு பார்த்தாலும் அந்த சவுண்டு கேட்குது. அன்னவாசல், திண்டுக்கல், பள்ளப்பட்டி, அப்படியே பஸ் ஸ்டாண்டு உள்ளே போகலாம், பிளாட்ஃபார்ம் உள்ளே போகலாம். நாலாவது அஞ்சாவது பிளாட்ஃபார்ம். அப்படியே இது வந்து அஞ்சாவது பிளாட்ஃபார்ம். எந்த பிளாட்ஃபார்மும் உள்ளேயும் போயிட்டு வீடியோ பதிவு பண்ண முடியாதுங்க. லைட்டாக கையை தூக்குனாலே தட்டி விட்றாங்க, அந்த அளவுக்கு இருக்குது கூட்டம். இது வந்து அஞ்சாவது ஆறாவது இந்த area parking area. Thuraiyur, Trichy, Salem, Perambalur அந்த சைடு உள்ள பேருந்துகள் இது எல்லாமே. ஒப்பந்த பேருந்துன்னு போட்டுருக்காங்க பாருங்க. இது அறந்தாங்கி, பொன்னமராவதி, பெரம்பலூர் அந்த சைடு உள்ளது. பாரு, ஒவ்வொரு பஸ்ஸுகளும் கிளியர் பண்ணி வர்றதுக்குள்ள விடிஞ்சிருங்க, சிரமம்தான். துறையூர், நாமக்கல் பிளாட்ஃபார்ம் உள்ளே போயிட்டு நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா அந்த மக்களோட கூட்டத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஆனால் உள்ளே போயிட்டு எடுக்க முடியல. நான் முடிஞ்ச வரைக்கும் லாஸ்ட்டில் நின்று ஒரு சின்ன கிளிப் ஆட் பண்ணுற மாதிரி பார்க்குறேன் ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லையும். திருச்சிக்கு பாருங்கள், ப்ரைவேட் பஸ்ஸு திருச்சிக்கு ஒப்பந்த பேருந்து எஸ்பிடி. இங்கே நின்று காட்டுறேன் நான். பேருந்துகள் எல்லாமே வெளியிலேருந்து உள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்குது. போலீஸ் பாதுகாப்போட அங்கங்கே பயங்கரமாக நிற்கிறாங்க. இல்லைண்ணா இல்லைண்ணா ஏற்றி விட்டேண்ணா, பரவாயில்லைங்க. கண்டக்டர்லாம் வந்து வந்து கேட்குறாங்க, திருச்சி வண்டியா, எந்த வண்டி பஸ்ஸு மிஸ் பண்ணிட்டீங்களான்ட்டு. செம பாருங்க, ஸ்பெஷல் டியூட்டி போல் அன்யூனிஃபார்மு. அப்படியே உள்ளே போயிடுவோம். இது அப்படியே ஸ்டேஜில் ஏறி இங்கே பாருங்க, எவ்வளோ பஸ் கிட்டது பாருங்க அந்த சைடு.
எக்கச்சக்கமான பேருந்து, எக்கச்சக்கமான காவல்துறை வாகனங்கள். ஆனால் இவ்வளவு வசதிகள் ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் வர்ற மக்களுக்கு வந்து போதுமான சர்வீஸை கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா ரிசர்வேஷனே ஐம்பத்தோராயிரம் பேர் அப்படின்னா அன்ரிசர்வேஷனில் எக்கச்சக்கமாக வருவாங்க. அதெல்லாம் கணக்கு பண்ணவே முடியாது. நல்ல மணி. இது என்ன மதுரையில் ஓடின பஸ் மாதிரி இருக்கு. சவுண்டை பாருங்க. வரலாம் வா, வரலாம் வா. பாருங்க, செல்வகுமார் பிரைவேட் பஸ். ஏ அப்பா, சேலத்துக்கு நிற்கிது பாருங்க பஸ்ஸு. கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ பேர் பாருங்க சேலத்துக்கு. சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் கூட்டத்தை பாருங்க. இதுக்கு தான் முன்னக்கூட்டியே புக் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே புக்கிங் பண்ணுறதுன்றது ஈஸியாகி போச்சு. அதனால் புக் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. புக் பண்ண தெரியாதவங்க தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு கொஞ்சம் புக் பண்ணி இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி நேரங்களில் ட்ராவல் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பஸ்ஸு பின்னாடி ஓடி ஓடி இடம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்ப தப்பான ஒரு அப்ரோச். இது நீங்கள் ஓடி இருப்பீங்க, பின்னாடி வரவங்க ஏதாவது தட்டி கட்டி விட்டாங்க அப்படின்னா தடுமாறி வண்டிகளை விழ வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நல்லது. இதில் பயணிகளுக்குள்ளே சண்டை வரதை விட அடிக்கடி டிரைவர், கண்டக்டரு, அந்த செக்கரு, டைம் கீப்பர்களுக்கு தான் அடிக்கடி சண்டை வரும். அது தவிர்க்க முடியாதது. எட்டே கால் ஈரோடு, மணி எட்டு முப்பத்தஞ்சாச்சு. எட்டே கால் ஈரோடு இன்னும் கூப்பிட்டுருக்காங்க பாருங்க. ஏன்னா புக் பண்ணுவாங்க, வராமல் இருப்பாங்க. விட்டு போனால் அதுக்கு வேறு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகிடும். சிட்டிக்குள்ளே டிராஃபிக்கு வெறித்தனமாக ரெடி பண்ணுறாங்க, வெறித்தனம். போன வருஷம் தீபாவளிக்கும் இதே மாதிரி தான் இருந்தது. இந்த வருஷம் அதை விட கொஞ்சம் டபுளாக இருக்குது. இது வந்து ஆறாவது பிளாட்ஃபார்ம். இப்போ அப்படியே ஏழாவது பிளாட்ஃபார்ம் போகலாம். இந்த ஆறாவது பிளாட்ஃபார்மில் ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக இருக்குது நினைக்கிறேன். ஆமாம், ஓரளவுக்கு கூட்டம் கம்மி. ம் ஓரளவு கூட்டம் கம்மி. இப்போ நிற்கிற இடம் வந்து ஏழாவது எட்டாவது வந்து பார்க்கிங் ஏரியா. ஏழுக்கும் எட்டுக்கும் இடைப்பட்ட பார்க்கிங் ஏரியா. ஆறு உள்ளே வந்து நம்ம போகலாம். நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பஸ் கிடைக்காம அலையிறாங்க அவங்க. நம்ம விழுப்புரம் சென்னை, இது கோயம்பேடு பஸ்ஸு இங்கே கிடக்குது. பாருங்க, விழுப்புரம் பேருந்துகள் நிற்கிற இடங்க இது எல்லாமே. விழுப்புரம்ன்ற திருவண்ணாமலை வெறித்தனமாக இருக்கும். இன்னும் நேரம் ஆகணும். இன்னும் நேரம் ஆச்சு அப்படின்னா வெறித்தனமாக வருவாங்க. சிவகங்கை, பூவந்தி, மதுரை பஸ்ஸுங்க நிற்கிது. பட்டுக்கோட்டை பஸ்ஸு, தஞ்சாவூர். இது அப்படியே உள்ளே போயிட்டு அப்படியே பின்னாடி வழியாக வரலாம். அப்படியே போகலாம் முன்னாடி.
Thanjavur, Pattukkottai, Kumbakonam, Darasuram, Panruti, Villupuram, Neyveli, Cuddalore, இந்த இப்போ அங்கே போகிற பேருந்துகள் எல்லாமே இங்கே திருவண்ணாமலை டிப்போ, திருவண்ணாமலை நிற்கிற திருவண்ணாமலை பஸ் நிற்கும் இல்லையா, திருவண்ணாமலை செஞ்சி ஆரணி பேருந்துகள் நிற்கும் இல்லையா, ஆரணி இங்கே வராது. இந்த பேருந்துகள் நிற்கிற இடத்துல கொண்டு நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி டைமில் சீட்டு கிடைக்குமா அப்படி இப்படிலாம் யோசிச்சு தயங்கி நிற்கக்கூடாது. கூட்டம் ஏறுறாங்களா நம்மளும் சேர்ந்து ஏறி சீட்டை பிடிச்சி உட்காந்துடணும். நல்லா மழை வேற, முரட்டு மழை அப்பப்போ அடிக்குது, கேப் விட்டு கேப் விட்டு அடிக்குது. ரிலையன்ஸ் மதுரைக்கு இந்த வண்டி. திருவாரூர், மயிலாடுதுறை, மன்னார்குடி, திண்டிவனம், கும்பகோணம். இது அப்படியே எட்டாவது பிளாட்ஃபார்மை கிராஸ் பண்ணி ஒன்பதாவது பிளாட்ஃபார்ம் போகலாம். இங்கே ஆஸ் யூஷுவல் இது வந்து ஒரு ஸ்டேஜ் மாதிரி தான் பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த பிளாட்ஃபார்மை. Andimadam, Kallathur, Jayankondam bus. So இது விழுப்புரம் இந்த பகுதிக்கு உண்டான பேருந்துகளை இங்கே இயக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சண்டே ஆகி போச்சு. அப்புறம் என்ன, சண்டே ஆகி போய்விட்டது. அதான் சொன்னல, இவங்களுக்குலாம் சண்டை வரும். டிரைவர், கண்டக்டரு, டைம் கீப்பரு இவங்களுக்குள்ள தான் சண்டை வரும். அது ஒரு ஆரோக்கியமான சண்டையாக எடுத்துக்கிட்டு பயணிகளை கொண்டு இறக்கி விட வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது. புதுக்கோட்டை ரொம்ப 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 கம்மிங்க. எட்டு ஒன்பது அங்கே பார்த்ததை விட இங்கே ரொம்ப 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 கம்மி. ஏன்னா இந்த இதெல்லாம் ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு உள்ளே வந்துடும் உங்களுக்கு. அதனால் டே டைம் வந்து நிறைய பேருந்துகள் இருக்கும். சவுத்து தான் ரொம்ப சிரமம். அதனால் சவுத்துக்கு தான் அதிக பேர் வந்து நைட்டு ட்ராவல் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி. ம் விருத்தாச்சலம், திட்டக்குடி இந்த சைடு தான். அடுத்து ஒன்பதுக்கும் பத்துக்கும் இடைப்பட்ட பிளாட்ஃபார்ம். இதுதான் அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டோட கதாநாயகன். என்னென்னா ஆம்னி பேருந்துகள். இங்கே தான் வருவாங்க. கிடக்குறாங்க பாருங்க, எம்பிட்டு போய் கிடக்காங்க பாருங்க. கதாநாயகர்களே இங்கேருந்து தான் ஆரம்பம். அங்கே எவ்வளோ கூட்டம் பார்த்தோமோ அதுக்கு ஈக்குவலாக அங்கே நிற்பாங்க, அம்பிட்டு போயிடும். ஏன்னா ஊருக்கு போகணும், தீபாவளியை கொண்டாடணும். இப்போ அப்படியே பிளாட்ஃபார்ம் உள்ளே போயிட்டு அந்த சைடு பதினொன்று பன்னெண்டுக்கு இடைப்பட்ட பார்க்கிங் யார்டு இருக்கும் இல்லையா, அதில் நின்று பார்க்கலாம் எவ்வளோ கூட்டம் இருக்குது என்ன ஏதுன்ட்டு.
S P M S P M city travels, Shalom courier, Kamuthi Trichy, இது என்னது எஸ்பிஎம்மு. பாருங்க, பார்க்குறது கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லான பேருந்துகளுங்க எல்லாம். Thenmozhi, Sri Vigneshwara, Nataraja, Vaishnavi, S K R, Raja Rajasekar, Vaishani, R P T, K P R S, national R P T, Jayalakshmi, எம்புட்டு பேர் பாருங்க. சாலம் கொரியர் இங்கே ஒருத்தர் தேடிக்கிருக்காரு, ஆள் டிக்கெட் புக் பண்ண ஒரு ஆளை காணும்னு. இது என்ன ஃபார்மி கனெக்டா, புது பஸ்ஸாக இருக்குது. அது ஸ்லீப்பர் கிளாஸு. எங்கே உள்ள பஸ் இது? T N ninety five S R T C போகுது பாருங்க, கவர்மெண்ட் ஆஃப் கேரளா. இப்போ இது ஆஸ் யூஸ்வல் நமக்கு வந்து ப்ரைவேட் பஸ்ஸுகள் எல்லாமே நைட்டு தான், பத்து மணிக்கு மேலே தான் இவங்களோட ராஜ்யம் தொடங்கும். உள்ளே போய் பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலுக்கு இடைப்பட்ட பார்க்கிங் யார்டு. என்னடா இவன் பார்க்கிங் யார்டை மட்டுமே காமிக்கிறானே, கூட்டத்தை காமிக்கலன்னு பார்க்காதீங்க. கூட்டம் ஃபுல்லாக அங்கே நிற்கிது. இது வந்து ப்ரைவேட் பஸ்ஸுகளோட யார்டுன்றதுனால, ப்ரைவேட் பஸ்ஸுகள் அதிகமாக வரக்கூடிய இடம்ன்றதுனால உங்களுக்கு பத்து மணிக்கு மேலே தான் நைட்டு வந்து கூட்டம் வரும். பத்து மணி வரைக்கும் நான் அங்கே நின்றுன்னு வச்சுங்களேன், நான் வீட்டுக்கு போகிறதுக்கு மறுநாள் காலையில் ஒரு மணி ஆகி போவோம். ஏன்னா இந்த பஸ்ஸுகள் எல்லாமே ஒன்று ஒன்றா கிளம்ப ஆரம்பிச்சது அப்படின்னா இந்த கிளாம்பாக்கத்தை சுற்றி திரும்ப போகணும் பாருங்கள், வண்டலூர் சைடு போகணும் பாருங்கள், அங்கெல்லாம் சிக்கி சின்னவனம் ஆயிடுவேன். அதனால தான் முன்னக்கூட்டியே வந்து காணொலி பதிவு பண்ண வந்தது. நண்பர்கள், ஊருக்கு போகிற நண்பர்கள் சந்தோஷமாக போயிட்டு தீபாவளியை கொண்டாடிட்டு சந்தோஷமாக திரும்பி வாங்க. சேஃப்டியாக தீபாவளியை கொண்டாடுங்க. இப்போது எல்லா பிளாட்ஃபார்மையும் சுற்றியாச்சு. இப்போது இங்கேருந்து கடைசி வரைக்கும் நான் ஒரு இந்த காணொலி ஆன் பண்ணி வச்சுட்டே அப்படியே போகிறேன். எவ்வளோ கூட்டம் வருதுன்றதை நீங்களே பாருங்கள். பன்னெண்டு பதிமூணுலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். கூட்டத்தை மட்டும் பாருங்கள் போக போக. அப்படியே கிளம்பி வேணாம் வேணாம் பார்க்கிங்கில் போய் பஸ் எடுத்து அப்படின்னு பைக் எடுத்து போக வேண்டியதான். வருங்க, தீபாவளி பட்டாசோட உட்காந்துருக்காங்க பசங்க ஊருக்கு போகிறதுக்கு. எல்லா ஹோட்டல்ஸும் ஃபுல்லு தான்.
ஆம்னி பேருந்துகளில் அதிக டிக்கெட்டு வசூலிச்சா புகார் தெரிவிக்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க, அதையும் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரெட் பஸ்ஸில் வந்து கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன டிக்கெட்லாம் வாங்குறாங்க அப்படின்னு. அது எல்லாம் ஒருவேளை அங்கீகரிக்கப்பட்ட டிக்கெட்டா, டிக்கெட் அமௌண்ட்டுகளாக என்னன்னு தெரியல, கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ம் ரெண்டு சீட்டு தான் இருக்குது, மூணு சீட்டு தான் இருக்குன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு ஏற்றுவாங்க. ஆனால் பஸ்ஸு கிளம்பாது. இது வந்து பழைய காலத்து யுக்தி இன்னும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் நமக்கு டிக்கெட் கிடைக்குதுல, அதை வச்சு சந்தோஷப்படணும், அவ்வளோதான். அப்பா அப்படியே வெளியில் போயிடலாம், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் வந்தாச்சு, அப்படியே வெளியே போயிடலாம். பாருங்க சமையலாம் எப்படி நடக்குது பாருங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எல்லாமே கிடைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு இங்கே. அப்படியே வெளில போயிட்டு மக்கள் வந்து அந்த எம்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி உள்ளே வர்றாங்க இல்லையா, அந்த கூட்டத்தை காட்டுறேன் பாருங்க. இது தேதி பதினேழாம் தேதி. இந்த வீடியோ உங்களுக்கு பதினெட்டாம் தேதி வரும். பதினெட்டாம் தேதி எடுக்கிற வீடியோ உங்களுக்கு வந்து பத்தொன்பதாம் தேதி வரும். பத்தொன்பது எடுக்கிற வீடியோ தீபாவளி அன்னைக்கு காலையில் உங்களுக்கு வரும். காலையில் இல்லை சாயங்காலம் வரும். அப்பா வர முடியல போக. இப்போ வந்து அப்படியே நடைமேடையை விட்டு கீழே இறங்கி வந்து பயணிகள் போகிற வழிக்கு வந்திருக்கோம். அங்கே பாருங்க, சார சாரையாக போகிறாங்க பாருங்க. சென்னையில் இவ்வளோ பேரும் கிடக்குறாங்க. ஐயோ எத்தாடி பாருங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. அங்கே பாருங்க, இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டோட ஆர்ச்சை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஏன் ஆர்ச்சை நோக்கி போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லையும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லையும் ரெண்டு பார்க்குகள் இருக்கும். இந்த ரெண்டு பார்க்கில் இருக்கிற ரெண்டு பார்க் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற பார்க்கிங் ஏரியாக்கள்லையும் நிறைய பேருந்துகளை நிப்பாட்டி வச்சுருக்காங்க பயணிகள் பயன்படுத்துறதுக்காக. பஸ் வருது பாருங்க, அங்கே பாருங்க, அந்த பார்க்குக்குள்ளே பஸ் கிடக்கு பாருங்க. இதை பார்க்க தாங்க வந்தோம். அவ்வளோ பேருந்துகள் கிடக்கு, உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க நம்மளை. அவசர தேவைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் நிற்கிது. அந்த பக்கம் ஒரு சில ஆம்புலன்ஸுகள் இருக்குது. உள்ள மருத்துவ குழு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உணவகங்கள் நிறையா இருக்குது. ஏடிஎம் வந்து தயவு செஞ்சு இங்கே வந்து பணம் எடுக்கணும்னு வராதிங்க, வரும்போதே பணம் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கிங் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பேருந்துகள். அந்த ஒரு பஸ்ஸு போகுது இல்லையா, சேலம் பஸ்ஸு, அந்த சைடு நிற்கிற எல்லாமே ஹையர்டு பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ்ஸுகளை வாடகைக்கு எடுத்து அங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. உள்ளே நிற்கிது. எஸ்இடிசி பஸ் நிற்கிது இல்லையா, அங்கேயும் எஸ்இடிசின்ற எம்டிசி பேருந்துகள் இருக்கு இல்லையா, அங்கேருந்தும் சில பேருந்துகள் போகுன்ற மாதிரி அறிக்கைகள் கொடுக்குறாங்க. ஸோ சிறப்பாக தீபாவளியை கொண்டாடிட்டு திரும்பி வாங்க. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் இந்த விலாகை இத்தோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் விலாகில் சந்திக்கலாம்.